ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய வருடத்திலிருந்து உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்று கூறி இன்றைய பதிவினை பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானை யார் எப்படி வழிபட்டால் அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானை தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்கள்ல முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என பல ஆன்மீக பெரியவர்கள் அனுபவ ரீதியாக உணர்ந்து பக்தர்களும் பலரும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட குறிப்பிட்ட சிலர் வந்து சில குறிப்பிட்ட முறையில முருகப்பெருமானை வழிபட்டா அவங்க வாழ்க்கையில தொடர்ந்து அதிர்ஷ்டத்தை பெருகும் அப்படின்னு சொல்லி, அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல, முருகப்பெருமானையே நேரில் காணும் பெரும் பாக்கியம் கிடைக்கும், அதோடு முக்தியும் கிடைக்கும் என ஆன்மீக ஆன்றோர்கள் வாக்காகவும் நமக்கு சொல்லியிருக்காங்க. முருகனை எப்படி வழிபட்டா அதிர்ஷ்டத்தை பெறலாம் அப்படின்னா, தமிழ் கடவுள், சொந்த கடவுளான கந்த கடவுளை பலருக்கும் இஷ்டமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் நம்ம முருகப்பெருமான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அப்படி என்ன பிரச்சனை என்றாலும், நம்ம என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலும், அந்த கந்தனுடைய காலை நம்ம இறுக பற்றினோம், இறுக பிடித்தோம் அப்படின்னா வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை வேணுமா, திருமணம் கைகூடணுமா, குழந்தை பேறு கிடைக்கணுமா, கடன் பிரச்சனை விலகணுமா, பண கஷ்டம் விலகணுமா, மனை நிலம் வீடு வாங்கணுமா, இந்த மாதிரி தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள் விலகணும், காரியத்துல வெற்றியாகணும், செயல் வெற்றியாகணும் அப்படின்னு எதை வேண்டினாலும் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் சகல நலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படின்னா யாரெல்லாம் முருகனை வழிபட்டா அதிர்ஷ்டத்தை அதிகம் பெறலாம் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஹோரையில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வழிபட்டு வந்தால் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும். மேஷம், விருச்சிகம், மேஷம் விருச்சிக லக்கண ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் முருகப்பெருமானுடைய அருள் மற்றும் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை அவங்களும் பெறலாம். திதியின் அடிப்படையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்கள் மற்றும் நவமி தசமி திதியில் பிறந்தவர்கள் அந்தந்த திதி வரும் நாளில் முருகப்பெருமானை வழிபட்டால் வாழ்க்கையில் யோகங்கள் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் பெருகும். இது தவிர வீடுகளில் நம்ம வீட்டில் வச்சு வீட்டில் பூஜை அறையில மயிலரகு வச்சு சிறிய அளவிலான மயிலிறகு வைத்து வழிபடலாம். வேல் வைத்து வழிபடலாம். வேறு பெரிய வேலாக இருந்தால் கோயிலுக்கு வாங்கி நம்ம நன்கொடையாக கொடுக்கலாம். அதாவது செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். இல்லை செம்பாலான மோதிரத்தை நம்ம கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து வழிபாட்டை மேற்கொண்டு வரலாம். வீட்டில் செம்பருத்தி செடியை நட்டு வைத்து வளர்ப்பது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது துவரம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த முழு துவரம்பருப்பை அடிக்கடி அவங்க சாப்பாட்டில் உணவுல பயன்படுத்தி கொண்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தொடர்ந்து பெருகி கொண்டே வரும். இப்படி மேசம் விருச்சிக லக்கண ராசிக்காரர்களும் திதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நவமி தசமி திதியிலையும் சஷ்டி வளர்பிறை தேய்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவர்களும் செவ்வாய் ஓரையில் பிறந்தவர்களும் செவ்வாய் லக்கணத்தில் பிறந்தவர்களும் இந்த மாதிரி வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் யோகமும் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.